ஐயா இது என்ன கான்செப்ட்மே புரியல ஐயா நீங்கள் மக மகுன்னு தெரியல பிளாஸ்டிக் மகுன்னு எப்படின்னு புரியல கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும் தெர்மக்கால் போடலாமா எங்ககிட்ட பேக் லைட்னு ஒரு மெட்டீரியல் இருக்குது மக்கவே மக்காதுன்னு சொல்கிறாங்க அது எப்படி வெள்ள தள்ளுறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படியே அதில் போட்டால் முகிடுமா நல்லது முதல்ல மக்குகள்னால் என்னென்னு தெரியணும் இப்போது பிளாஸ்டிக் இருக்க வெப்பத்தை கண்டால் இலகும் கேட்டு தானே நெகிடின்னு பேர் இருக்குது அப்படியே இலகி பார்த்துக்கிட்டு ஏறியும் மக்குதல்ங்கிறது என்னன்னு புரிஞ்சிக்கலாம் இரும்பு இருக்குது பாருங்கள் இரும்பு வந்து நெருப்பு கிட்ட போச்சுன்னா துரு பிடிச்ச கட்சியை நம்ம வந்து தூய் நட்டுக்கணும்னு என்ன செய்யணும் துருவை எடுக்கணும்னா நெருப்பு கிட்ட கொண்டு போய் படுக்க வச்சு அந்த இரும்பு துகளில் இருக்கிற குளிர்ச்சியெல்லாம் வெளியேற்றும் இரும்பு கூட குளிர்ந்த காற்று பட்டுனா வைக்கிறோம் தண்ணி தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை இரும்பு தண்ணி கிட்ட போச்சுன்னா துரு பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி துரு பிடிச்ச கட்சியாக இருந்தாலும் ஆனால் வெப்பத்துக்கிட்ட போகும்போது அது மக்காது இது மாதிரியே பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்சாங்க வெப்பத்துக்கிட்ட போனால் நெகிழும் தண்ணிக்கிட்ட போனால் அப்படியே விறச்சிக்கும் அது வந்து தண்ணியில் கரையும் கிடையாது இரும்பு ஆனால் தண்ணீ போனால் கரைஞ்சி துருவாயிடும் துருவாயி தட்டுனீங்கன்னா புலப்பொழும் கொட்டிடணும் கரைஞ்சிரும் அதேமாரி வெப்பத்துக்கிட்ட போனால் இரும்பு குயிர் வரும் இது வெப்பத்துக்கிட்ட போனால் இலகிடும் தண்ணி போனால் அப்படியே திடப்பொருளாகி நிற்கும் கரையாது தண்ணி தண்ணியில் கரையா தான் கரையாது இது மாதிரி ஒரு சிக்கலான பொருளை கண்டுபிடிச்சாங்க இது பேர் பிளாஸ்டிக் இந்த பிளாஸ்டிக்கால தான் பூமியில் இந்த தூண்டு அதிகமாகிட்டு அப்படின்னு ஒரு பூசை இந்த பிளாஸ்டிக்கை நம்ம என்ன பண்ணுறோம் வெப்பத்தை கண்டால் இது நெகிழவே கூடாது வெப்பத்தை கண்டால் இலக்கப்படாது திடத்தன்மையோடு இருக்கணும் அப்போ என்ன செய்யணும் வெப்பத்தை இறக்கணும் இது வெப்பத்தை இறந்ததுன்னா பொருள் பிளாஸ்டிக் வெப்பத்தை இழந்துனா இப்படி இலக்கும் எரியும் போது தான் வெப்பம் அதிகமாக சேரும் அதுக்கு இப்போ பிளாஸ்டிக் கிட்ட வந்தாலே வெப்பத்தை இழந்துடும் உங்களுக்கு இப்படி சொன்னால் புரியாது இப்படி சொல்கிற மாதிரிண்ணே பனி இருக்கு இல்லையா பனிக்கட்டியை வெப்பம் தாக்குச்சுன்னா பனிக்கட்டி நீராக மாறிடும் அதாவது வெப்பத்தை உள்வாங்கச்சின்னா பனிக்கட்டி வெப்பத்தை இழந்துக்கிட்டே என்ன ஆகும் பனிக்கட்டியாகவே இருக்கும் ரைட்டாக அது மாதிரி பிளாஸ்டிக் கிட்ட வெப்பம் வரும்போது அது வெப்பத்தை உள்வாங்கக்கூடாது வெப்பத்தை உள்வாங்குச்சின்னா அது நெகட்டிவ் அது திருப்பி இலகி எரிய ஆரம்பிச்சிடும் வெப்பத்தை உள் வாங்காமல் வெப்பத்தை கரத்திக்கிட்டே இருக்கணும் அதே சமயம் அது குளிர்ச்சியை நோக்கி போகணும் விரத்துக்குன்னு வெறக்கே வரைக்கே என்ன ஆகும் அப்போ தான் திருப்பி வெப்பம் மோதி வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும் வெப்பம் வர வர வெப்பம் குறைய குறைய பொருள் என்ன செய்யும் துண்டு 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 துண்டாக சேத ஆரம்பிக்கும் அந்த மாதிரி இரும்பில் வெப்பம் உள்ளே பூந்து வெளியேறி குளிர்ச்சி உள்ளே நுழைய நொழைய தான் இரும்பு தகடு துரு பிடித்த தகடாக மாதிரி அந்த இரும்பு தகட்டை எடுத்து இரும்பு கத்தி அன்றைக்கி கையால் நுடுக்கினீங்கன்னா பவுடர் ஆகிடும் அந்த மாதிரி இந்த புழி என்ன செய்யுதுன்னா இதோட வெளிப்பக்கமும் சரிவு உள் பக்கமும் சரிவு நடுவில் பார்த்தீங்கன்னா தரமட்டத்தில் ஒரு பள்ளம் இது எந்த வேலையுமே செய்யலாம் அப்படியே தரமட்டத்தில் பொட்டியிருக்கோம் மண்ணெண்ணெய்ன குணல் மாதிரி ஃபோன் டைப்பில் இருக்குது பூம்பொடிவத்தில் வெளிப்பக்கமும் நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவு உள் பக்கமும் சரிவு இது மழை பெஞ்சால் கூட தண்ணி வெளியில் வடிக்கிட்டே இருக்கும் சரிவாக இருக்கிறதுனால உள்ளேருந்து தரமட்டத்துக்கு மேலே இருக்கிறதுனால இரவு பகல் எந்த நேரமும் வெப்பம் வெளியே வச்சே இருக்கும் சரிவாக இருக்கிறதுனால தரையை வெயில் சூடும் ஒரு சரிவாக இருக்கிற கரையை சூடுமான சூடாது ஏன்னா வெப்பம் அங்கே நேரடியாக தாக்க முடியாது சரி அது மாதிரி இதோட வெளிப்பக்கமும் சரி உள் பக்கமும் சரி வெப்பம் தாக்கவே முடியாது ஆனால் குளிர்ச்சி உள்ளே வாங்கிட்டுக்கிட்டே இருக்கும் வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும் குளிர்ச்சி உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும் இதுதாங்க மடித்தல்வினை நடக்கிற இடம் சுருக்கமாக சொன்னால் தண்ணியில் ஒரு ஒரு தரையில் ஒரு பள்ளம் தோண்டி குப்பையெல்லாம் அள்ளி போட்டு மூடிட்டு கொஞ்சம் நாள் கழித்து தோண்டிட்டு அது உள்ள கையை விட்டி தான் சூடுவோம் அது வெந்து போயிடுது அது மக்கிறது இல்லை மக்கிறது உங்கள் தப்பாக சொல்லுவாங்க அது மக்காது வெந்து போயிடும் அதேமாதிரி குப்பையெல்லாம் அப்படி தண்ணியில் கொட்டிங்கன்னா தண்ணியில் அது அடிக்கிறோம் அல்லது கரைஞ்சிரும் அது மக்காது காற்றுல கடஞ்சினா தரையில் கடந்தோன்னா காஞ்சி போயிடும் அப்போ மக்குதல்ங்கிறது தண்ணி உள்ளே கிடந்தாலும் ந நடக்காது தரைக்குள்ளே தோண்டி பொறைச்சாலும் நடக்காது தரையில் தர மேலே கிடந்தாலும் நடக்காது கா அது நடக்காது காஞ்சி இந்த மாதிரி சரிவாக இருந்தால் மட்டும்தான் அது உலர்ந்து வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும் குளிர்ச்சி உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும் மக்குதல் வினை அல்லது மடித்தல் வினை நடக்கிற ஒரே ஒரு இடம் இதுதான் அந்த வேலை நடக்கிற இடத்துல அதை கொண்டு விட்டாங்க அந்த வேலை நடக்கும் அந்த மாதிரி இந்த வேலை நடக்கிற இடத்துல பிளாஸ்டிக் இரும்பு கட்டை குப்பை கூளம் மக்கிற குப்பை மக்காத குப்பை எல்லாத்தையும் இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ இடம் வேணாலும் தலையில் போட்டாலே கூட போடலாம் தர்மாக்கோள் எல்லாத்தையும் போடுங்க அதாவது நான் நிறைய தான் சொல்லுவேன் யார் பேசியும் நம்பாது எப்பொருள் ஆயினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு உண்மையை பார்க்கணும் ஒரு பொருள் எத்தன்மை தாயினும் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவி பிளாஸ்டிக்கு மக்கவே மக்காது இரும்பு கூட தான் மக்காது அதனால தான் இரும்பு உருவாக்கப்படுத்துகிறோம் தண்ணிக்கிட்ட பொறுத்த இரும்பு வைக்கிறோம் செம்பு மைக்கிறோம் எல்லாம் தாது பொருளாக பூமியிலேருந்து வெட்டி எடுக்கிறோம் பிளாஸ்டிக்கும் மக்கும் ஏன்னா எல்லாத்தையும் மக்க வைக்கிற பூமி கருங்கலே தூள் தூளாக சதைச்சி மணலாக்கிற பூமி இதை செய்யாதான் என்ன அதை எப்படி செய்ய வைக்கணும்னு நம்ம தெரிஞ்சு தான் முடிஞ்சிடும் எப்பவுமே எப்போ தெரியுமா தோற்று போகிறோம் வேலையை எப்படி செய்யணும்னு தெரியாமல் தான் தோற்று போகிறோம் தோற்று போகிறதுக்கு காரணம் அறியாமை வெற்றி என்பது அறியாமையினால் வருகிறது தோல்வி என்பது அறியாமையினால் வருகிறது வெற்றியை இழத்தனும் அறியாமையினால் வருகிறது வெற்றி என்பது அறிவினால் வருகிறது அறிவால் என்னத்தையே கண்டுபிடிச்சோம் பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்சோம் அணுகுண்டை கண்டுபிடிச்சோம் அணு உலையை பிறந்து மின்சாரம் கண்டுபிடிச்சோம் பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்ச அறிவு பிளாஸ்டிக்கை மற்ற வைக்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் செஞ்சு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் சும்மா கிடைக்கிற பிளாஸ்டிக்கு தனியாக தரையில் போடுங்க இந்த மாதிரி சரிவில் போடுங்க சரிவுலேயும் குப்பையை போடுங்க தரையில் தோண்டி குப்பையை வைங்க தரையிலேயே கொஞ்சம் குப்பையை பரப்பி வைங்க எது மற்றதுங்கிறத செஞ்சு பாருங்கள் அங்கே விட வந்து எதுவாக இருந்தாலும் நான் செஞ்சு பார்த்து உண்மையை கண்டுபிடிக்கும்போது தான் உண்மை உண்மையாகவே கண்ணுக்கு தெரியும் அடுத்தவங்க பேச்ச நம்பி இது வரைக்கும் அமர்ந்தது போதும் இனிமேலும் என் பேச்சையும் நம்ப வேண்டாம் யார் பேச்சையும் நம்ப வேண்டாம் கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரித்து அனுபவித்து உண்மை அறிவதே இல்லை அனுபவிக்கணும் நம்ம இதில் போடுறது மக்கள் தான் அப்போ தான் உண்மை சரியா மக்கள் அப்போ செஞ்சு பார்த்துருவோம் நன்றி வணக்கம்